இதில் வந்து ரெண்டு நாலு கிளை வரல. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, உங்களுக்கு மாசத்துல ஒரு பத்தாம் தேதிக்குள்ள இல்லை ஒரு அஞ்சாம் தேதிக்குள்ள, சரிதானே? இங்கே வந்திருக்கீங்களா? அனுப்பாத கிளைகள் யார் யார் இருக்கீங்க? அனுப்பாத கிளைகள், முக்கியமான கிளைகள், பல கிளைகள் கூட இந்த செயல்பாட்டு அறிக்கையை நீங்கள் அனுப்புறதே கிடையாது. ஏன் அதில் இவ்வளோ தொய்வு காட்டுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. உங்கள் ஆர்பி நகர் பகுதியில் வந்து மாதம் நடக்குதா? மதரசாவுக்கு நீங்கள் நோட் பண்ணி அனுப்ப வேண்டியது தானே? மதரசா நடக்குதுங்களே எல்லா கிளைகள்லையும் மொத்த ஹவுசிங் யூனிட்,
ஆ பேட்டி முடிஞ்சிடுச்சு.
காங்கயம், வெங்கடேஸ்வரா நகர்,
பேட்டி முடிஞ்சிடுச்சுப்பா.
அலங்கியம்,
ஆ அதான் கீழே அண்டர் கிரவுண்ட்
பெரிய கடை வீதி, காமராஜ் நகர்,
அந்த மசூதி அந்த கீழேப்பா.
அவினா. அடுத்தது S M S Nagar, S V colony, college road, Kumaran colony வரல. பல்லடம், பல்லடம் தெரியுங்களா? ஜிகே கார்டன், ஜிகே. அதனால இங்கே வரக்கூடிய காலங்களில் நீங்கள் ஒரு பணி செய்திருந்தாலும் அதை பதிவு பண்ணி செயல்பாட்டு அறிக்கையை நீங்கள் அனுப்பணும், சரியா? மிஸ் பண்ணக்கூடாது. இங்கே வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு.